அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இவங்க அயப்பாக்கத்தில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்னரில் வந்து பூசுறதுக்கான புல் மார்க் வைக்க போகிறோம். அப்போ நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அதை வந்து புல் மார்க் எதுக்கு வைக்கிறோம், பூசுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, கட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த தகவல் கண்டிப்பாக பிடிச்சதாக இருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கலாம். இதேமாதிரி நம்ம குவாலிட்டியான construction பண்ணி தரணும்னா நம்மக்கிட்ட குவாலிட்டியான டீம் இருக்காங்க, அதை வச்சு நம்ம construction பண்ணி தரலாம். நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் வேணும், ஆன் சைட் வந்து விசிட் பண்ணணும், ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி தரணும், இல்லை வந்து ஏதாவது கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நம்ம கன்சல்டிங் பண்ணி தருவோம். சென்னை சுற்றி இருக்கிற பகுதிகளில் நம்ம வந்து கட்டுமானங்கள் கன்சல்டிங் வந்து பண்ணி தருவோம். Plan, structural drawing all over Tamil Nadu நீங்கள் எங்கேருந்து கேட்டாலும் பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் கண்டிப்பாக கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இதான் இப்போ நம்மளுடைய சைட்டு. நல்லா மழை ஒரு வாரமாக, இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இன்னர் வால் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். சைட்டெல்லாம் சென்ட்ரிங் பிரித்து எல்லாமே எலக்ட்ரிக்கல் வேலைலாம் பார்த்தாச்சு. எலக்ட்ரிக்கல் வேலை வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து டிபி பாக்ஸு, சுவிட்சஸ் பாக்ஸு எங்கெங்கே என்ன வருது வீட்டுக்காரர் வச்சுட்டு இந்தந்த இடத்துல என்னென்ன பாக்ஸ் வைக்கிறோம் அப்படிங்கிறதான் கலந்துக்கிட்டு பாக்ஸ் எல்லாமே வச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா பைபர் மெஸ்ஸு கம்ப்ளீட்டாக இந்த ஃப்ளோரில் ஒரு ஒரு ரூம்லேயும் எல்லா எங்கெங்கன்னா காலமோடைய ஜாயிண்ட்டு, சில்மேட் ஜாயிண்ட்டு கீழே தெரிஞ்சு பாருங்க, சில்மேட் ஜாயிண்ட்டு. அடுத்தது வந்து நம்மளுக்கு எலக்ட்ரிக்கல் ஜாயிண்ட்டு, அது மாதிரி பாட்டம் எலக்ட்ரிக்கல் எல்லா வச்சுக்கலாம். பாக்ஸ் வந்து லெவல் டியூபுக்கு லெவல் பார்க்கணும், அது மாதிரி பிளாஸ்டிங்காக இழுத்து வைக்கணும். அதுக்காக ப்ளஸ் காடி எடுத்து வந்து பட்டம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். சைட்டை ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிக்க சொல்லியாச்சு. கீழே வந்து எல்லாம் மழை பெஞ்ச தண்ணி வெளியே ஓப்பன் பண்ணி வரதுனால ஃபுல் நம்மளுக்கு மெஸ் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. மெஸ் வந்து பிளாஸ்டிங்க்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம வந்து அடிச்சுக்கிறது.
真这种。
வந்து இந்த மாதிரி ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து மூலமட்டம் பார்த்து பட்டன் மார்க் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஏன் பிளாஸ்டிங்க்கு வந்து இந்த மாதிரி வந்து புல் மார்க்லாம் வைக்கிறோம்? அப்படியே வந்து பூசிட்டு போயிடலாம்ல, அப்படியே வந்து கலவை அள்ளி போட்டு சுவரில் அடிச்சிடலாம். இல்லையா கணத்தை உறுதிப்படுத்திங்கன்னா அந்தந்த செவுத்துல வந்து ஒரு புல் மார்க் இழுத்து வச்சுட்டு அப்படியே ஒட்டிட்டு போயிடலாம். எதனால் நம்ம வந்து த்ரூவாக ஆல் ஆல் எல்லா ரூமையும் மூலமட்டம் பார்த்து நம்ம எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து பட்டன் மார்க் வைக்கிறோம், இந்த மாதிரி டைல்ஸ்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி டைல்ஸ் இங்கே ஒரு டைல் வைக்கிறோம், இதை வந்து கண்டினியூ பண்ணி அந்த கடைசியில் ஒரு டைல் வைக்கிறோம். அந்த அந்த செவுத்துலேருந்து அந்த டைலோடைய நூலுக்கும் அது மாதிரி இந்த எண்ட்லேருந்து இந்த டைல் நூலுக்கு இருக்கிற அளவை சரி பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா இதுலேருந்து அளவை வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி எம்எம் வச்சு ஒரு புல் மார்க் ஒன்று வைக்கிறோம். இங்கே என்ன அளவு இந்த டைல்ஸ்லேருந்து கிடைக்குதோ இல்லை இந்த நூல்லேருந்து கிடைக்குதோ அந்த அளவை எடுத்து அதே மாதிரியே இங்கே ஒரு புல்லு இங்கே ஒரு புல் வைக்கிறோம். அதே மாதிரி இந்த ரூம்குள்ளே போயும் இந்த ரூமில் இந்த நூல்லேருந்து எடுத்து இந்த இடத்துல ஒரு புல், அந்த ஓரத்தில் ஒரு புல் வச்சிட்டோம்னா இது நாலும் நாலு புல் வச்சுருக்கோம் ரெண்டு ரூமில் நாலும் ஒரே அளவில் இந்த ஸ்ட்ரைட் லைனில் ஒரே அளவில் வருது. அப்போ நம்ம டைல்ஸும் பதிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு நேர் ஜாயிண்ட்டு நீட்டாக வரும், கிராஸ் விழாமல் இருக்கும். நாளைக்கு ரூம்குள்ளே போனீங்கன்னா டைல்ஸில் வந்து கார்னரில் வந்து கிராஸு விழும். நிறைய இடத்துல பார்ப்பீங்க, ரூம் வந்து ஒரு டைல் ஒட்டியிருந்தால் ஒரு ஓரத்தில் பிஞ்சு வந்து இவ்வளவும் ஒரு இடத்துல வந்து பெரிய அளவோ இல்லை பீஸு இதுவாகவும் விழும். அந்த மாதிரி வந்து மூலமட்டம் இல்லாமல் வரக்கூடாது, அதுக்காக அதை சரி பண்ணுறது. ஏன்னா கீழேருந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் மூலமட்டம் போட்டுட்டு வரோம், அதனால கண்டிப்பாக மூலமட்டம் வரும். ஆனால் மூலமட்டத்துக்கு புல் வச்சா தான் அந்த பிளாஸ்டிக்லேயே மூலமட்டம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கீழேருந்தே மூலமட்டம் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படியே பூசிடலாம்னா அப்படி பூசக்கூடாது. ஏன்னா கணத்தை பொறுத்து நம்மளுக்கு வந்து எல்லாமே மாறும். அதனால மூலமட்டம் கண்டிப்பாக இது பண்ணணும். இப்போ ஒரு ஸ்ட்ரைட் லைன் தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த லைன் எடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த லைனுடைய லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து பட்டன் மார்க் வைக்கிறோம். ஒரே அளவு ஒரு ஒரு செவுத்துல ரெண்டு இடத்துல புல் வைக்கணும் அப்படின்னா அந்த டைல்லேருந்து என்ன அளவு அங்கே வச்சோமோ அதே அளவு தான் நம்ம இங்கேயும் வைக்கணும். ரெண்டு ஒன்றா இருக்கா?
ஓகேவா?
ம் ஒரு நூல் ஒரு பாயிண்ட் வரணும். டைல்ஸ் அமுக்கி ஆ வெளில வரணும்.
வெளில வருமா உள்ள?
கரெக்டாக எம்எம் கணக்கில் கரெக்டாக வச்சுக்கணும்.
ம் ஓகே.
சரி, இப்போது இந்த டைல் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு நூலை பிடிச்சி அதுக்கும் இதுக்கும் வைங்க புல்லு. அங்கே வச்சுட்டிங்களா ஒரு அளவு, அது ஒரு நூலை பிடிச்சி அந்த அளவை அளந்துக்குங்க. இங்கேருந்து கூட நூல் பிடிச்சிங்க. அங்கே என்ன கல் இருக்குல்ல, இப்போ இங்கே கல் இருக்குது, அதனால் இந்த அவுட்டரில் நூலை பிடிச்சி அவுட்டர்லேருந்து அளங்க, அளவை எடுத்து அவுட்டர்லேருந்து எடுங்க அந்த புல்லுக்கு. ஆ ஓகே, அதே அளவு இந்த ஓரத்துலேருந்து நூலை பிடிச்சி அந்த நூலுக்காக எல்லாம் மட்டைக்குள்ள வைங்க, மட்டைக்குள்ள வைங்க.
எண்பத்தி ஏழு. நூல் நூல்
வைக்கலாமா? நூல் வச்சுக்க. வச்சுட்டு அதே அளவுக்கு இங்கே ஒரு புல் வச்சா முடிஞ்சிச்சு.
அந்த சின்ன நூல் கயிறு ஒன்று எடுத்துட்டு வா. நூல் நூல் சிவப்பு கலர்.
செவுத்துல அழுத்தி பிடிச்சிக்கணும் ராஜு.
ஆமாம்.
கீழே இறக்கி போயிட்டேன். ம்.
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கும்.
இந்த நூல் பிடிக்கிறது கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த டைல்ஸில் விலகாமல், ஒரு நூல் கூட விலகாமல் பிடிக்கணும். அங்கே நம்ம என்ன அளவு வச்சோமோ அதே அளவு இங்கேயும் நம்ம வந்து வைக்கணும். இப்போ இங்கே ஒரு டைல் வச்சோம், நம்ம அந்த கிச்சனில் உள்ள அங்கே ஒரு டைல் வச்சோம். இந்த லெஃப்ட் ரைட் ரெண்டும் இந்த கிச்சன் முடிச்சிட்டோம். அந்த நூலை கட்டி அந்த ஆப்போசிட் சுவர் போட்டோம். அப்போது இந்த டைல்லேருந்து என்ன பண்ணுறோன்னா இந்த ஆப்போசிட்டில் இப்படி நின்று இந்த ஆப்போசிட் உள்ளே அங்கே ஒரு button mark வச்சுருக்கோம் பாருங்கள். அங்கே ஒன்றும் அதே சேம் அளவு மெஷர்மெண்ட் எடுத்து அங்கே ஒன்று. இது எங்கேருந்து எடுக்கிறோம் அளவுனாக்கா இங்கே நூல் இருக்குது. இந்த நூல் இந்த ட்ரம் பக்கத்துலேருந்து அப்படியே இந்த நூல் அப்படியே தான் இருக்குது. இந்த டைலில் ஒரு நூல் அப்படியே தான் இருக்குது. இந்த நூல் தான் நம்மளுக்கு வந்து லைனு. நம்மளுக்கு இந்த லைனை வச்சு தான் நம்ம மூலமட்டம் திருப்புறோம். அப்போ இதுக்காக இந்த லைனுக்காக இந்த பக்கம் இருக்கிற அளவு நம்ம வைக்கிறோம். இப்போ இங்கே இந்த படிக்கட்டுக்கிட்ட இருக்கிறத இந்த படி இந்த வந்து முடிஞ்சிறதால திரும்ப அங்கே உள்ளே வச்ச சேம் அளவுலேயே படிக்கிட்ட இந்த மூணு அடி இருக்கிற இடத்துலையும் ரெண்டு புல்லு வைக்க போகிறோம்.
ரொம்ப உள்ள விட்டு போயிடாத, இது இடிக்கும். வண்டி.
அதை இடிக்காமல் என்ன அகலத்துக்கு வருதோ அதுக்காக வச்சுங்க. ஓகே ஆச்சா? ரெண்டு புல்லு வச்சாச்சா? சரி, இப்போ இந்த நூலை ஒட்டி இதுக்கு ஆப்போசிட்டு இது பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த டைல்லேருந்து ஆப்போசிட் எடுத்து அந்த கட்டை, ஏன்னா அந்த கிச்சன் பக்கத்தில் இருக்கிற கட்டையில் ரெண்டு புல்லும் வச்சுக்கலாம் இங்கேருந்து டேப் எடுத்து. அதே மாதிரியே இங்கேருந்து ரெண்டு புல்லு வந்து இங்கேருந்து எடுத்து ரெண்டு புல்லு நம்ம வச்சுட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த நூலை ஒட்டி மீதி எல்லாம் திருப்பணும். இப்போ இந்த லைனுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நூல் வந்து பேரலல் எடுக்க போகிறோம். அதுலேருந்து ஒரு பேரலல் எடுத்து ஒரு நூல் நேராக ரூமுக்குள்ளே ஓட்டிட்டோம்னா இந்த ரூமுக்குள்ளே ரெண்டு சைடு வந்துடும். இந்த நூலில் ஒரு டைலை வச்சு மடக்கணும்னா இந்த ரூமுக்கு நாலு சைடு எடுத்துக்கலாம். அதேமாதிரி பாத்ரூம்குள்ளே நேராக போயிடுச்சுன்னா பாத்ரூமோட இதுவும் திருப்பிக்கலாம். இந்த பேரலல் எடுத்து ஓட்டு பண்ணல. இப்போ எப்போவுமே நம்ம வந்து ஒரு பில்டிங் வந்து பூச போகிறோம் அப்படின்னா பூச்சி வேலைக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் வேலை முடிஞ்சிருக்கணும். அது மாதிரி வந்து நீங்கள் புல்மார்க் வச்சுட்டும் மெஸ் அடிச்சுக்கலாம். டைம் இருந்ததுன்னா முன்னாடியும் மெஸ் அடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வரத்துக்கு முன்னாடி இவங்களை வந்து மெஸ் அடிக்க சொல்லியாச்சு நேற்று ஃபுல்லாக. புல் மார்க் வைக்கிறப்ப நம்ம பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்கிறதால நம்ம வந்து புல் மார்க்கை நம்ம வச்சு கொடுத்துட்றோம். கீழ் புல் வச்சுட்டோம்னா மேலே தூக்குண்டுட்டு அவங்க அதை ரெடி பண்ணிப்பாங்க. இப்போ வந்து கீழே புல் வைக்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். இது எதனால் வைக்கிறோம் அப்படின்னா மூலமட்டம் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரணும். அது மாதிரி வந்து நம்ம கீழே இருந்து மூலமட்டம் செஞ்சுட்டு வரோம். அதை வந்து கடைசியாக பிளாஸ்டிங்கில் அதை எடுத்துகிட்டு வரணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி டைல் வச்சு ஒரு ரூமுக்கு தனித்தனியாக பார்க்கக்கூடாது, த்ரூவாக தான் ஓட்டணும். இப்போ இந்த லைன் ஓட்டணும், இதோட பேரல் எடுத்து இந்த லைன் ஓட்ட போகிறோம். அந்த நூலில் ஒரு டைலை வச்சு அந்த லைன் திருப்ப போகிறோம். அப்போ எல்லாமும் நம்மளுக்கு ஒரே மூலமட்டமாக நம்மளுக்கு வரும். அதை தான் நம்ம வந்து இப்போ செஞ்சுட்ருக்குறோம். இப்போ மூலமட்டம் போட்டு புல் மார்க் வைக்கிறது ரொம்ப முக்கியம். அது செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸு டைல், ரெண்டுக்கு ரெண்டு பாக்ஸு டைல் வாங்கிட்டோம்னா போதும். நூல் கயிறு இந்த மாதிரி ரெண்டு நல்லா கொத்தனார் ஹெல்ப்பர் இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி டைல்ஸ் வந்து நம்ம வந்து உடஞ்ச டைல் வந்து இந்த பட்டன் வைக்கிறதுக்கு சின்ன சின்னதாக ரவுண்டாக உடைப்போம் முன்னாடிலாம், இப்போ ரவுண்டாக உடைக்கிறதில்ல. அது மாதிரி உடச்சிக்கிட்டால் கூட ரொம்ப நல்லது தான். ரவுண்டாக உடச்சிக்கிறது எதுக்காக அப்படின்னா, ரவுண்டாக உடைச்சோம்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இந்த ஒரு சைஸில் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நொடிக்காது, பெருசாக திகட்டல் வராமல் இருக்கும். அதனால் பெருசாக உடச்சி வச்சோம்னா திகட்டல் இருந்ததுன்னா நம்ம ஒரு இடத்துல அளவு வைப்போம், இன்னொரு இடத்துல திகட்டல் இருக்கும், பூசும் போது நம்மளுக்கு இடிக்கும். அதனால் அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணிக்கிறது நல்லது. அது மாதிரி மெஸ்ஸு வந்து அடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பிளாஸ்டிங்கில் வந்து வர அந்த கிராக், அதாவது எதனால் வரும்னா கட்டு வேலைக்கும் காங்கிரீட்டுக்கும் வேறு வேறு அதோடைய கேரக்டர், ஃபிசிக்கல் கேரக்டர் இருக்கிறதால அதோடைய வெப்பநிலை பொறுத்து அது டெம்பரேச்சர் சுருங்கி வருகிறது மாறுங்கிறதால நம்ம வந்து ஃபைபர் மெஸ்ஸை போட்டோம்னா உள்ளுக்குள்ளே சுருங்கி வருகிறதால ஏற்படக்கூடிய சின்ன கிராக்ஸ் வந்து இதுவாகும். இதே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஆகுது, அந்த கிராக்ஸ் வந்து இந்த ஃபைபர் மெஸ் போடுறதுனால இதுவாகும்னா ஆகாது. அப்போ ஸ்ட்ரக்சர் ட்ராயிங்கு ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் படி தான் நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும். அது வந்து ரொம்ப எசென்சியல். இது வந்து மைனராக இந்த எலக்ட்ரிக்கல் காடி இடத்துல வரக்கூடிய ஒரு கிராக், டெவலப் ஆகக்கூடிய கிராக்கையும், இந்த கட்டுவேலை காலத்தில் இருக்கக்கூடிய ஜாயிண்டில் வரக்கூடிய கிராக்கையும் நம்மளுக்கு வெளில வராமல் தடுக்கக்கூடியது தான் இது. ஒரு இடத்துல அது அப்படி மீறி வந்தாலும் நம்ம திரும்ப அதை வந்து அடுத்த ஸ்டேஜில் சரி பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதுபடியும் நம்ம செஞ்சு அதை சரி பண்ணிக்கலாம்.
ஏன் போதும்
இப்போ இந்த இங்கே இந்த ரூமில் ஒரு டைல் ஒன்று வச்சு நேராக துருவாக ஓட்டிகிட்டு போய் இந்த பாத்ரூமில் வந்து ஒரு ஆணி போட்டு கட்டியாச்சு. ஒரு டூ ஃபீட்டுன்னு வச்சு எக்ஸ்ட்ரா டூ ஃபீட்னு வச்சாச்சு. அதே டூ ஃபீட் இந்த இடத்துல நம்ம செக் பண்ணிக்க போகிறோம் ஒரு தடவை. ஆனால் வந்து நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் இங்கே தான் இருக்குது. இந்த பாயிண்ட்லேருந்து இந்த நூலோடைய அளவையும் அதே மாதிரி இந்த இடத்துல கடைசியாக எங்கே செக் பண்ண முடியும்னா இந்த இடத்துல செக் பண்ணலாம். இந்த இடத்துலேருந்து இந்த அளவையும் செக் பண்ணிக்கணும். அது மாதிரி வந்து இங்கே ஏற்கனவே நம்ம புல் வச்சுருக்கோம். அந்த புல் வந்து இந்த நூல் என்ன அளவில் இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு இந்த அளவை தான் நம்ம அங்கே எடுத்து மதியம் வைக்க போகிறோம். வண்டி அதை பார்க்க வேணாம்.
சார்.
ஓ, அதை பார்க்குறியா? பாரு பாரு. ம், அது என்ன இருக்குன்னு பார்த்துக்க. துருவு சோறு தானே.
ஒரு மீட்டர் இருபத்தி ரெண்டு சென்டி இருக்குது சார்.
ஆ, அதே கொண்டு போய் அதே வை. ஒரு மீட்ரு இருபத்தி ரெண்டு சென்டி.
ஒரு மீட்டர் இருபத்தி ரெண்டு சென்டி. இது இந்த ரெண்டு புள்ளி எவ்வளோ இருக்கு பாரு.
அது புல்லு இருக்கட்டும் வேணாம். அந்த ஒன்று இருபத்தி ரெண்டே செட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
இது இந்த புள்ளியா? இந்த ஒரு ஜிகா கொடுங்க, டேப் உடைக்கணும். Okay sir.
இன்னும் கொஞ்சம் வடக்கு தள்ளு ராஜே. அப்படி இன்னும் கொஞ்சம் நீ கையை தைக்க தள்ளுங்க. ஒன்று இருபத்தி ரெண்டு. இப்போது இந்த நூலுக்கு டைலை சரி பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அது ஒன்று இருபத்தி ரெண்டு இருக்கான்னு திரும்ப செக் பண்ணிக்கோங்க.
டேப்.
தள்ளி. Okay sir.
ம் இது சரியில்லை பாரு, திருப்பிட்டு சரி பண்ணு. நம்ம இந்த பாத்ரூம்குள்ளேருந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர்னு வச்சு அதே ஒன் டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டருக்கு செட் பண்ணிட்டோம். ஆனால் அது வந்து அக்யூரேட்டானு நம்மளுக்கு இது தெரியாது. ஏன்னா இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ண லைனுக்கு பார்க்கணும். அப்போது இங்கே ஒரு புல் வச்சுருக்கோம், அதுலேருந்தே இந்த நூலை வந்து செக் பண்ணிட்டோம். அளவை செக் பண்ணிட்டு இதே அளவை இன்னொரு இடத்துல இதோடைய இந்த ரூமோடைய எண்டுலேருந்து ஆ டைல் செட் பாட்டு
டைல்ஸ் எடுங்க. காலங்கள்
ஆ வித்தியாசம் இருக்கா?
காலங்கள் பேச
அது சரி பண்ணிக்கோங்க. இது வந்து கிராஸில் வருது நூல், நீங்கள் இன்னும் தள்ளி தான் வரணும். நூல்லே பிடிச்சிக்கிங்க.
இல்லை நூலே பார்த்தேன்.
நூலுக்கு அந்த நூல் வரைக்கும் என்ன இருந்தது அதுக்காக டேப்பு பிடிங்களா சரியாக இருக்கும். இந்த நூல் என்ன அளவு வச்சிங்க முன்னாடி?
ஏழு
இந்த நூல் அளங்க, இது அளங்க சொல்கிறேன். இங்கே புல் இருந்து அளங்க நூலை
ஓகே சார்.
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக சார்.
கிராஸில் மாறும், புரியுதா?
Okay sir.
Okay, ம் சரியாக இருக்குது. அப்போ இந்த நூல் ஓகே. இந்த நூலுக்காக இந்த ரெண்டு சுவரு, அந்த பாத்ரூம் சுவரு எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க.
இந்த புள்ள அளவு எடுத்துங்க. இந்த
இந்த புல் அளவு எடுத்துக்கங்க. ம் இந்த புல் அளவு எடுத்துக்கங்க. என்ன இருக்குது
டைல்ஸ்
இதில்? எம்எம்ல பாரு, நூற்றி இருபது சென்டி வருது பாரு.
ஆமாங்க சார்.
நூற்றி இருபது வை கரெக்டாக. நூற்றி இருபது சென்டி, நூற்றி இருபது சென்டி இந்த ரூமுடைய ரெண்டு பாயிண்ட்டுக்கும் அந்த பாத்ரூமுடைய ரெண்டு பாயிண்ட்டுக்கும் ஓகேவா? அது ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வச்சு ரெண்டு புல் வச்சுட்டிங்க இல்லையா? இந்த நூல்லேருந்து அந்த பாத்ரூம்லேயும் ரெண்டு வச்சுருங்க. பாயிண்ட் வச்சாச்சா? இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வச்சாச்சு அதே அளவுக்கு. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம்குள்ளே இருக்கிற இந்த ரெண்டு அளவும் இந்த நூல்லேருந்து சமம். அதே மாதிரி இந்த புல்லேருந்து இந்த நூல்லேருந்து இந்த ரெண்டு அளவும் சமம். அங்கேருந்து தான் எடுத்தோம், இது வந்து இதுலேருந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், சரி பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு அளவும் சமம். அதே மாதிரி இந்த ரூமுடைய ரெண்டு அளவும் சமம். இந்த வால் வெஸ்ட் வாலுடைய ரூம் ரூமாக தடுத்திருந்தாலும் வெஸ்ட் வாலுடைய அனைத்து பிளாஸ்டிக் கணமும் சமம் நம்மளுக்கு. அப்போ வந்து டைல் போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக ஒரே அளவு வரும். இப்போ இது ரெண்டும் இங்கே ஒரு அளவு வச்சுட்டு அதே அளவு அங்கே வைங்க.
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு,
கரெக்டாக இருக்கும்.
அதே நாற்பத்தி ரெண்டு அங்கே வச்சுக்கோங்க.
சரி.
இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து இங்கே நாற்பத்தி ரெண்டு வச்சு இங்கே ஒரு பட்டன் வைக்கிறோம். அப்போ இதே அளவு வச்சு அந்த டைல்லேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வச்சுட்டோம்னா அப்போ இந்த ரூமுடைய ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கமும் வந்து புல் முடிஞ்சு. அப்போ இந்த டைல்லேருந்து ஒரு நூலை இப்படி பிடிச்சி குறுக்கில் பிடிச்சி அந்த ரெண்டு சைடும் வச்சுட்டு ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு சைடும் வச்சோம்னா நம்மளுக்கு இந்த ரூம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
டைல்ஸ் நல்லா வரும். ஆ,
முடிஞ்சா அதில் நூலை ஓட்டுங்க.
அந்த பெயிண்டே கொடுத்துரும். இது மட்டக்குழி.
மட்டைக்கோலை இதில் வச்சுட்டு அங்கே ஒரு புல் வச்சுட்டு அப்படியே இந்த மட்டைக்கோலை ஒட்டி இந்த பக்கம் ஒரு புல் வச்சுங்க.
ஓகே.
ம் ம் ஓகே. டைல் நவுத்தக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த அந்த மட்டைக்கோல்லேருந்து அந்த கார்னரில் ஒன்றும் இந்த மட்டைக்கோலை எஜ்ஜிலேருந்து ஒன்று வச்சுட்டாலே நம்மளுக்கு ஒன்று நூல் ஓட்டிக்கலாம்.
டைல்ஸ் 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 போட்டு
எவ்வளோ இருக்குது?
முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு சார்.
ம் அதே வந்து இந்த எஜ்ஜிலேருந்து வைங்க.
செவன்ட்டி ஒன்று
இந்த லாப்ட்டுக்கு சந்திலே வச்சுருங்க. லாப்ட் இருக்குது, லாப்ட்டுக்கு கேப்பில் வச்சா நேராக மேலே ஏற்ற ஈஸியாக இருக்கும். இந்த மட்டைக்குள்ள ஒட்டி வச்சுக்கிங்க பிள்ளை. அதில் வைப்பா,
டைல் பண்ணுங்க. ஆமாம்,
அது ஒழுங்கு தான் வைய.
இது இங்கே தள்ளி வை. கால் நேரம் வை. இங்கே எப்படி? ஓடுமா இல்லையா? வை.
இப்போ வந்து நம்ம உள்ள இன்னர் வந்து புல் மார்க் வச்சாச்சு. ஹாலு, அந்த கிச்சன், பெட்ரூமு, அது மாதிரி இந்த படிக்கட்டு ஏரியா, இந்த பாத்ரூம் ஏரியா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ புல் மார்க் வச்சு கொடுத்தாச்சு. கீழே புல் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அதை தூக்குண்டு விட்டு அப்படியே மேலே வச்சுட்டு இப்போ வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. புல் மார்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட்டுறது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இந்த பூஜா செல்ஃபு கட்ட வேண்டியது, இந்த படிக்கட்டுக்கிட்ட ஒரு இது பேலன்ஸ் இருக்குது. இதை கட்டிட்டு அப்படியே பூச்சி வேலை பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த பிளாஸ்டிங்னாலுமே பிளாஸ்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ணால் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். சீலிங் புல் போட்டுக்குங்க. இங்கே வந்து நம்ம சீட் எதுவும் யூஸ் பண்ணலாதனால வந்து சீலிங்கில் வந்து ஹாக்கிங் பண்ணணும். சாரம் போட்டு ஹாக்கிங் பண்ணிட்டு நம்ம வந்து பூசணும். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. விவேக் பிரதர் இருக்கார்.
அப்பா நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்க.
ஆமாம்,
சொல்லி சொல்லியாச்சு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத
ஓகே. அதான் சார் வந்து புல் மார்க்கை ஃபுல்லாக செட் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு இப்போ இன்னரு வந்து இன்னர் அவுட்டர் ரெண்டுமே பூசணும். ஸோ இன்னருக்கு மூளை மட்டம் பார்த்து சில டெக்னிக்கல் திங்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் சார் வந்து அதெல்லாம் முடிச்சு விட்டார், புல் மார்க் வச்சு கொடுத்துட்டாரு. இனிமேல் அவங்க ப்ரோக்ரஸ் பண்ணுவாங்க ஒர்க்கர்ஸு. மற்றபடி வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸு, கபோர்டு எங்கே வரும், மற்ற விஷயங்கள்லாம் என்கிட்ட கேட்டுருந்தார்.
கலந்துக்கிட்டோம்.
ஸோ அதையும் நம்ம ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ப்ரொசீட் பண்ண வேண்டியதான்.
அளவு மட்டும் வீட்டில் கேட்டுக்கிட்டு சொன்னார்னா அந்த லென்த்து, ஏன்னா வீட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அது நல்லா கிச்சனோட இதுவும் பெட்ரூமில் எப்படி வைக்கிறோம், எந்த இடத்துல வைக்கிறோங்கிறத சொல்லியாச்சு. எவ்வளோ லென்த்து வைக்கலாங்கிற ஐடியாஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதை வீட்லேயும் ஒரு ஒரு வாரத்தை கலந்துக்கிட்டு நம்மள்ட்ட சொன்னார்னா அதுக்காக பூசும் போதே கூட நம்ம வெட்டி விட்டுடலாம். இங்கே வந்து கபோர்டு தான் நம்ம வைக்க போகிறோம். கிச்சனில் வந்து கடப்பா ஸ்லாப் கபோர்டு தான் வைக்க போகிறோம். கிச்சன்லேயும் சரி பெட்ரூம்லேயும் சரி. அதுக்கு நம்ம இப்போவே பூச்சியில் கரெக்டாக அந்த கல் கட்டு வேலை வரதை வெட்டி விட்டோம்னா நாளைக்கு கபோர்டு வச்சு கட்ட ஈஸியாக இருக்கும். அதனால் அகலம் ப்ளஸ்ஸு லென்த்து அதை பற்றி டிஸ்கஷனும் பண்ணியாச்சு. அதையும் நம்ம வந்து வீட்டுக்காரங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நாளைக்கு வந்து அப்புறம் இல்லை சார் நான் இப்படி எதிர்பார்த்தேன்னா அதுக்கு நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். அதை முன்கூட்டியே நம்ம பேசிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கிட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி தான் எல்லா விஷயமும் நம்ம போயிட்டுருக்கோம்.
okay
எல்லா விஷயமுமே கலந்துப்போம். இது இது இப்படி பண்ணலாம், அவருக்கு எதாவது பிடிச்சிருந்தாலும் சொல்லுவார். அது சரியில்லைன்னா நம்ம இப்படி வேணாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லுவோம். நம்மளும் நிறைய ஐடியா சொல்லுவோம். இங்கே டிவி எல்லாமே நம்ம விஷயம் இது பண்ணியிருக்கோம். அதை நான் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு சின்ன வீட்டில் வந்து டிவி கபோர்டு எந்த இடத்துல வச்சு நம்ம அதை இடத்த எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் ஒரு இதை பிளாஸ்டிங் பண்ணி முடித்தா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரதர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு, ரொம்ப நன்றி. நம்ம ஆளுங்களும் வந்து ஒரே டீமை விட்டு அப்படியே இந்த வேலையை பண்ணிகிட்ருக்குறோம்.
okay sir,
அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். உங்களுக்கும் நன்றி. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
thank you.
நன்றி.